வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நேற்று புதிய தலைமுறையில உங்க நேர்பட பேசுற பார்த்தேன். நீங்க சசிகலா பத்தி கரெக்டா சசிகலா பத்தி கரெக்டா சொன்னீங்க.
ஆ ஆ
சசிகலா வர்றதுனால ஒன்றும் பெருசா ஒண்ணு ஓட்டு சதவீதம் கூடிய போல இன்னும் குறையதான் செய்யும். அது உண்மையிலே சரியான வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ ஆ ஆ
சசிகலா வர வருவதை விரும்பாத ஒருவர்கள் நான் நான் ஒரு ஆளு.
ஆ
இப்ப கட்சி இப்படியே போயிட்டோம், ஒன்றிணைட்டோம்.
ஆ
ஏற்கனவே ஜெயக்குமார் சொன்ன மாதிரி தினகரன் சசிகலா இல்லாம அதிமுக அமமுக யார் வேணா வரும்.
ஆ
அடக்கி ஆளும் சிந்தனை படைத்தவங்க ரெண்டு பேரும். எல்லாரும் அவங்க காலில் வந்து விழுகணும் அப்படின்னு சொல்றவங்க அவங்க வந்து.
ம் சரி.
நீ நீங்க சசிகலா வர விரும்பாதவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மேற்கொண்டு உள்ளாட்சி தேர்தலில் வந்து எனக்கு தெரியல, ஊரு பூரா டெக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இல்ல இல்ல நான் சசிகலா வர்றதை விரும்பலன்னு சொல்லல, அவங்கள சேர்த்துக்கலாம்.
ஆ
தலைமை பொறுப்புக்கு அவங்க அவங்க பொதுச் செயலாளராக தான் வருவேன் அப்படிங்கிறது சரியா இல்லைன்னு.
ம் ஆ சரி, அதான்.
அவர்களை கட்சியில சேர்க்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. கட்சியில இணைத்துக் கொள்ளலாம், ஒரு அவர்களுக்குரிய மரியாதையும் கொடுக்கலாம்.
ஆமா.
ஆனால் அவங்கதான் பொதுச் செயலாளர், அவங்க தலைமையில தான் அதிமுக கட்சி அப்படின்னா ஒரு ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்ட குற்றவாளியை கூட்டிட்டு போய் லஞ்சத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆட்சி அமைப்பதற்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்ம எப்படி கேட்க முடியும்?
ஆ ஆ இல்ல அந்த அம்மா ம்
எப்படி மக்கள் வாக்களிப்பாங்க?
அது ஒரு வார்த்தை அந்த அம்மா சொன்னா எனக்கு பிடிக்கல. தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என் ஆலோசனை கேட்டு தான் நடப்பாருன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அது எனக்கு நான் உங்களை மாதிரி என்னை மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து வர்றவங்க இதெல்லாம் லைக் பண்ண மாட்டாங்க. தலைவர் வந்து அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியோட ஆலோசனை கேட்பாரு, கம்யூனிஸ்ட் கட்சி ராமமூர்த்தியோட ஆலோசனை கேட்பாரு, கல்யாண சுந்தரத்தோட ஆலோசனை கேட்பாரு, போய் போய் இந்த மாதிரி ஆலோசனை கேட்பாரு.
ஆமா.
அதனால சசிகலா வர விரும்பாத உள்ளாட்சியில வந்துனே ஊரு பூரா திமுக டெக்ளேர் பண்ணிட்டாங்க. நாங்க அப்படியா ஊர் பூராமா?
உம்
இல்ல உண்மையிலேயே ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கா, இல்ல ஊர் பூரா திமுக டெக்ளேர் பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, அதாவது கடைசியில அந்த அஞ்சு டு ஆறு அந்த கொரோனா பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு ஒரு மணி நேரம் தனியா கொடுத்தாங்க பாருங்க.
ம் ஃபைவ் டு சிக்ஸ்
அந்த டயத்துல நிறைய எல்லாம் குத்தி போட்டாங்க அப்படிங்கிறாங்க.
கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு.
சரி பார்ப்போம்.
எங்க வார்டுனா இதுவரையும் கேள்விப்படாத செல்லூர் வார்டுல மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டுல ஜெயிக்கிறார் திமுக காரரு, ஜெயிக்கிறாரு.
ம் ம் ம்
அண்ணா திமுக கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து இந்த வார்டு வந்து முன்னாள் அமைச்சர் கவுன்சிலரா இருந்த வார்டு, முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜு கவுன்சிலரா இருந்த வார்டு, இது வரைக்கும் தோத்ததே இல்லை.
ஆ ஆ சரி சரி பேசுவோம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
புரட்சி தலைவி அம்மா ஆசியுடன். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தோல்வி எப்போ வந்தது கிடையாது.
பேசுங்க. ஆ
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
இதுல வந்து ரொம்ப எடப்பாடி அண்ணனும் பன்னீர்செல்வம் அண்ணனும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆ
மக்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்தி கட்சியை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட தான் இருக்காங்க. அது எல்லா மக்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும் இல்லைங்களா?
ஆ ஆ
இப்ப ஏதோ அந்த திமுக ஆட்சியினுடைய இதனால இப்போ நம்ம தோல்வியை கண்டிருக்கோம் இல்லைங்களா?
ஆ ஆ
அதுதானே உண்மை, நல்லாவே தெரியுது.
ம்
திரும்பவும் வந்து ஒற்றுமையுடன் ஓ பன்னீர்செல்வமும் அண்ணனும் எடப்பாடி அண்ணனும் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இப்ப கூட நம்ம ஜெயிச்சுதான் இருக்கிறோம்.
ம்.
இப்ப கூட ஜெயிச்சுதான் இருக்கிறோம்.
ம்.
அதிகமான ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் நிறைய ஜெயிச்சுதான் இருக்கிறோம். ஒரு ஒரு வார்டுலயும் நல்லா நல்லா ஊந்துருது ஓட்டு. நல்லா லேடிஸ் ஓட்டு அதிகமாவே ஊந்தது. இப்ப வந்து கடலூர் மாவட்டத்துல வந்து பதினாலு பதினேழு பத்தொன்பது நல்ல ஓட்டு வித்தியாசம் நல்லா விழுந்தது.
ம். ம்.
லேடிஸ் ஓட்டு அதிகம், லேடிஸ் ஓட்டு அதிகமாவே இருந்தது.
ம்.
அவங்களாம் கேக்குறாங்க, என்னம்மா நாங்களாம் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், ஆஹ் அதிமுகவுக்கு தானே போட்டோம், எப்படி நீங்க வந்து தோத்தீங்க எப்படி அப்படின்னு எங்களுக்கே ஒண்ணுமே புரியல.
ம். ம். ம்.
போராடலாம் ஃபேவரா இருந்தது. நாங்க போராடலாம் மக்களுடைய செல்வாக்கு அதிகமா இருந்தது. நம்ம அண்ணன் எம்சி சம்பத் அண்ணன் வந்து அமைச்சர், முன்னாள் அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் அவர்கள் வந்து போராடலாம் நல்லா சிறப்பா இருந்தது. அதுதான் எங்களுக்கு எப்படி இது ஆச்சுன்னு தெரியல. இதுல வந்து ஒரு முக்கியமா வந்து சாவி தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஓட்டு எண்ணிக்கையும் போது வந்து சாவி தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க.
இல்லம்மா, ஒரு இல்ல இல்ல எனக்கு எனக்கு ஒரு விவரம் சொல்லுங்க.
அதுதான் என்ன எந்த இடத்துல இப்ப.
உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னால யாரு ஆளுங்கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு தான் ஆதகமா சாதகமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுல நடந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் கணக்கு பாருங்க.
ஆமா ஆமா
யாரு இப்ப அதிமுக ரூலிங்ல இருந்தா அதிமுக தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வந்துடும்.
ஆமா
திமுக ரூலிங்கில் இருக்கையில திமுகவை ஏதோ அவங்க ஆஹ் ஒழுங்கா தேர்தல் நடத்தல, ஃப்ராடு பண்றாங்க, அவங்களே குத்தி போட்டுறாங்க, பணம் கொடுக்குறாங்க, சாதி எதை வேணாலும் காரணமா வச்சுக்கோங்க. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு வரலாறுல யார் ஆட்சியில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த ஒரு இருபது ஆண்டு காலத்துல தேர்தல் முடிவுகள் அமைந்திருக்குது. நான் சொல்றது கரெக்டுங்களாமா?
ஆமா கண்டிப்பா.
சரி, இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
ஆனா அதையும் மீறி இந்த தடவை
அப்ப அதுல எனக்கு ஒரே கேள்வி எங்க வருதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா இருக்கிற பொழுது தேர்தல் சட்டமன்றம் முடிஞ்ச உடனே உள்ளாட்சி தேர்தல் நடத்தினாங்க.
ம்
அப்ப வந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அதிமுக ஜெயிச்சது. அப்ப அதிமுகவுல நீங்க அந்த உள்ளாட்சி மன்ற பொறுப்புகள் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் சுமாரா சொல்றேன். ஒரு சுமாரா எவ்வளவு பதவிகள் இருக்குதுன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பதவிகள் இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுக்க இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பதவிகளுக்கு அடிப்படை அடிமட்ட பூத்து லெவல்ல இருக்கிறவங்க பொறுப்புக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் வந்துருவாங்கல்ல, கூட்டணி கட்சிகள் இந்த எதிர்க்க எல்லாம் போக ஒரு லட்சம் பேர் வந்து நமக்கு வந்துடுறாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் வரையில அவங்க ஆளுக்கு ஒரு நூறு நூறு ஓட்டை அந்தந்த பகுதியில வந்து பெற்றுக் கொடுப்பாங்க இல்லையா? இப்ப என்ன ஒரு ஒரு நல்லது கெட்டது ஒரு அந்த ஊர்ல வேணுங்கிற நல்ல விஷயங்களை நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பாங்க.
கண்டிப்பா
கொஞ்சம் அந்த தேர்தல் செலவுகளுக்கு உண்டான பொருளாதாரத்துக்கும் வசதி வாய்ப்புகளையும் அவங்க கொஞ்சம் சுதாரிச்சிருப்பாங்க. கட்சிக்காரங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருப்பாங்க, பொதுமக்களுக்கு உதவிகள் செஞ்சிருப்பாங்க. அப்போ ஒரு லட்சம் பேரு ஆளுக்கு ஒரு நூறு நூறு பேர்த்துக்கிட்ட செஞ்சாங்கன்னா எவ்வளவு ஆச்சு? ஒரு கோடி ஓட்டாச்சா?
ஒரு
ஆச்சா? இப்ப நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறுல முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இறந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. வேலுமணி வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். இப்ப நமக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு விட்டுருங்க, உள்ளுக்குள்ள சில முன்ன பின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. முழுசா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது மூணு வருஷம் இருந்தது இல்லையா? இருபத்தொன்னு விட்டுருங்க, அது சட்டமன்ற தேர்தல் வந்துருது. இந்த மூணு வருஷத்துல பதினெட்டு கடைசியிலையோ பத்தொன்பதுலயோ இருபது இருபதுல கூட பாத்தீங்கன்னா நமக்கு மார்ச் மாசத்துக்கு மேல கொரோனா வந்துருச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசியில இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தி இருந்தா எல்லா இடத்துலயும் நம்ம ஜெயிச்சிருப்போமா இல்லையா?
ஜெயிச்சிருக்கலாம்.
ஜெயிச்சிருப்போம்ல.
ஜெயிச்சிருக்கலாம் ஜெயிச்சிருக்கலாம்
ஆமா. அப்ப இந்த ஒரு லட்சம் பதவிகளுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இப்ப திமுகவுக்கு நமக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தல் இருந்த வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் தான். அப்ப நிச்சயமா இந்த உள்ளாட்சியில அதிமுக காரங்க பொறுப்புல இருக்கிற பொழுது அந்த இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டை வந்து நம்ம அதிகமாக பெற்று திரும்ப ஆட்சி அமைச்சிருக்கலாம்ல
ஜெயிச்சிருக்கலாம் இருக்கலாம்.
இல்லையா? அப்ப அஞ்சு வருஷம் அவங்க அந்த பொறுப்புல இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த பொறுப்பு இருக்கும் இல்லையா?
ஆமா,
அப்ப ஏன் நடத்தல? எதனால நடத்தல?
அது இருக்கலாம். இதுல வந்துங்க அவங்க வந்து ஆஹ் எடப்பாடி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களும் இதுல நிறைய ஆலோசிக்க வேண்டி இருந்துச்சு இல்லைங்களா? இதுல பெரிய விஷயம் என்னன்னா அம்மா இறந்த டைம் அது. அந்த அந்த டைம்ல வந்து எதையும் அவங்களால சடனா எடுக்க முடியல.
அது ரெண்டாயிரத்தி பதினாறுங்கம்மா.
அதுதான், வேற ஒண்ணும் காரணம் இல்லை. சடனா டக்குன்னு ஒரு எலெக்ஷன் வைக்கணும்ன்ற அந்த ஒரு இது அவங்களுக்கு ஐடியாஸ் இல்லை. எப்படின்னா வைக்கலாம் வைக்கலாம், ஏன்னா அம்மா இல்ல அந்த தருணத்துல அவங்களுக்கு அந்த அந்த நிலைப்பாட்டை கொண்டு வர முடியல. இதுதான் விஷயம். நடத்தக்கூடாது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நடத்தக்கூடாதே வேண்டாம் அப்படிலாம் அவங்க நினைக்கல. அதுக்கு ஏற்ப சூழ்நிலை அமையல.
ஆனா பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அவர் வேலுமணி இருக்காருல்ல, அவர் பாத்தீங்கன்னா இப்போ இப்போ வழக்கமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் ஒரு ஒன்றியத்திலேயோ ஒரு பஞ்சாயத்துலயோ ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு டெண்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த லோக்கல்ல இருக்கிற நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ வந்து அண்ணே ஒரு டெண்டர் வருது இவருக்கு கொடுத்துருங்க அதைய அப்படின்னா கொடுத்துருவாங்க. ஏன்னா அவரு அங்க கூட இருந்து அந்த உள்ளூருக்கு அது எப்படி தேவையோ அந்த வேலைகளை வந்து செஞ்சுப்பாரு. இப்ப இந்த நாலு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தொன்னுக்குள்ள அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்காமா? உள்ளூர்காரங்களுக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டதா? அது மாதிரி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இப்ப உங்க பஞ்சாயத்து இது
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க பஞ்சாயத்துல அப்படி ஒன்றும் தெரியலங்க.
அந்த மாதிரி எதுவும் வேலை நடக்கல.
வேலை நடக்கல.
ஆனா அந்த வேலைய இல்ல நான் சொல்றதுமா, நம்ம காலில் அடிபட்ட புண்ணா இருந்தாலும் ஏன் இந்த புண்ணு நமக்கு வந்தது, எப்படி காயம்பட்டதுன்னு பார்த்து நம்ம மருந்து போடணும் இல்லையா?
அவங்கவுங்க சொந்த
இது நம்ம காலில் இருக்கிறதா, அதனால நம்ம அதை ஒன்றும் தப்பா சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது இருந்ததுன்னா என்ன ஆகும், நாளைக்கு அந்த அந்த ஒரு உடம்பே பாதிச்சிடும் இல்லையா?
பெருசா
அப்ப அப்ப உங்க பகுதியில உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அந்த உள்ளூர்காரங்களுக்கு அந்த வேலை இல்லை, யாரு செஞ்சிருக்கிறாங்க?
ஆஹ் வேலை ஒரு ஒரு நிமிஷங்க. வேலை வந்து கான்ட்ராக்ட் முறையில அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து எங்க எங்க தொழில்துறை அமைச்சர், முன்னாள் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் வந்து எம் சி சம்பத்
இல்ல நான் கேட்கறது டெண்டர்ஸ் சொல்றேன். உள்ளாட்சி துறையில பல அதாவது நிறைய நிதிகள் வந்து ஒதுக்கப்படுது.
டெண்டர்,
அந்த டெண்டர்கள்ல நான் கேட்கிறேன்.
ஆமா டெண்டர்கள் டெண்டர்கள்ல கொடுத்திருக்காங்க. அண்ணன் முன்னாள் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் ஆஹ் நிறைய வேலையெல்லாம் அதுல கொடுத்திருக்காரு.
இல்லம்மா, நான் கேட்கறது உள்ளாட்சி துறையில கேட்கிறேன். ஏன்னா நம்ம உள்ளாட்சி தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா, உள்ளாட்சியிலே தான் சொல்றேன் நான். இப்போ வந்து ஒரு உதாரணமா எங்க பிள்ளைங்க எல்லாம் கூட இந்த ரோடு சரியில்லை, அங்க சாக்கடை போகல, தண்ணி போகல அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட வேலை செஞ்சிருக்காங்க. அவர் வந்து
இல்லம்மா, நீங்க வந்து அந்த வேலைகள் இந்த இடத்துல சரியில்லை, இதை செய்யணும்னு கேட்டிருப்பீங்க. அந்த செய்யற கான்ட்ராக்ட் அந்த பகுதிக்காரங்களுக்கு கிடைச்சதா, இல்ல யாராவது மெட்ராஸ்ல வெளியூர்ல இருந்து வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க?
அப்படி கிடையாது. அவங்கவுங்க லைனுக்கு அவங்கவுங்க வார்டுங்களுக்கு கொடுப்பாங்க. வார்டு செயலாளர்கள், கவுன்சிலர்கள் அவங்கதான் செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க நிறைய செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க.
அவங்களே வேலை செஞ்சிருக்கிறாங்களா? அவங்களே செஞ்சிருக்கிறாங்க.
அதுக்கு வந்து உதாரணம் இருக்கு, எல்லா போட்டோஸு எல்லாமே இருக்கு.
அப்புறம் ஏன் அப்ப ஏன் அவங்க எல்லாம் சரியா செய்யலையா? அப்புறம் ஏன் நம்ம உள்ளாட்சி தேர்தலில் தோற்கிறோம்? அப்ப நம்ம ஜெயிக்கணும் இல்லையா?
அப்படி கேக்குறேன்.
அப்ப நீங்க உங்க வார்டு இருக்குது, உங்க வார்டுக்கு வேணுங்கிற ரோடு வசதி செஞ்சு கொடுத்துட்றீங்க, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்துட்றீங்க, உங்க வார்டுக்கு வேணுங்கிற அனைத்து விஷயங்களையும் நீங்க செஞ்சு கொடுத்துட்றீங்க. அப்ப நாம் ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்ல, ஏன் வரல?
போட்டாங்கங்க, ஓட்டு போட்டாங்க.
ஆஹ்
அதுதான் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, நிறைய ஓட்டு வித்தியாசத்துல.
அப்ப எப்படி தோத்தோம்?
இப்போ வந்து உதாரணமே எங்க வார்டு வந்து பதி பதினேழு பதினேழு பக்கத்துல பதினாலு பதினாலுலயுமே நல்ல ஓட்டு விழுந்தது.
ஆஹ் ஆஹ் ஆ
ஆஹ் பதினேழுலையும் வந்து எட்நூறு ஓட்டு வித்தியாசத்துல எங்க பிள்ளைங்க ஜெயிச்சாங்க.
ஆ
ஆஹ் ஆனா அவங்க என்ன அறிவிக்கும் போது திமுக தான் ஜெயிச்சது, அந்த இருநூத்தி ஐம்பது ஓட்டை வந்து எங்களுக்கு சொல்லி ஆஹ் அவங்களுக்கு வந்து எட்நூறு ஓட்டு கிடைச்ச மாதிரி அறிவிச்சுட்டாங்க.
ஆ ஆ
அது வந்து தலைமையில
அது அது இல்ல உங்களால உறுதியா சொல்ல முடியுமாமா? நாளைக்கு வந்து கோர்ட்ல போட்டு ஒரு ஆர்டர் வாங்கி அந்த ஓட்டு போட்டி எல்லாம் கொண்டாந்து என்னங்கன்னு சொன்னோம்னா அது உங்களுக்கு இருக்குமா? நம்ம அதை செய்யலாமே.
இனிமேல் இனிமேல் எப்படி என்ன முடியுங்க சார்?
என்னலாம் என்னலாம் நீங்க என்ன?
அதுதான் என்னலாமா?
ஆமா, அதை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து அதை பாதுகாத்து வச்சிருக்கணும்னு தானே சொல்றாங்க. இப்ப யாராவது ஒரு ஜட்ஜை போட சொல்லி அதை எடுத்துட்டு வந்து ஒரு செலக்டிவா நாலஞ்சு இடத்துல நம்ம எண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடும் இல்லையா?
ஆஹ் உம்
அந்த மாதிரி நடந்திருக்கா என்ன?
செய்யலாம் செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம்.
சரி
ஏன்னா எங்களுக்கு கண்கூடா தெரியும்.
சரி. இப்ப சசிகலா சசிகலா வந்தா கட்சிக்குள்ள சேர்க்கலாமா வேண்டாமா?
கூட தெரியும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதன்படி நாங்க கட்டுப்படுவோம்.
உங்க உங்க கருத்து என்னன்னு உங்க உங்க கருத்து என்னன்னு கேக்குறேன்.
தொண்டர்கள் கண் கருத்து வந்து சசிகலாமா தேவையில்லை. என்னன்னா எடப்பாடி அண்ணனும் பன்னீர்செல்வம் அண்ணனும் வந்து எதுவும் எங்களுக்கு குறை வைக்கல.
ஆஹ்
மக்களை வந்து எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. கொரோனா பீரியட்லயும் பயங்கரமா பண்ணது உங்களுக்கும் தெரியும்.
ஆஹ் ஆஹ்
நிறைய பண்ணாங்க. அதாவது கொரோனாவை கட்டுப்படுத்தினாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இல்லம்மா, நான் கேக்குறது வந்து இந்த இல்ல நான் உங்ககிட்ட இப்ப சசிகலா வந்து நம்ம தேவையில்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, வேண்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பாத்துப்பாங்க, இவங்க கழகத்தை இவங்க பாத்துப்பாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு நிறைய இருக்கு.
ஆனா பன்னீர்செல்வம் வந்து சேர்த்தணும்னு சொல்லி சொல்றாரு. அப்படித்தானே அவங்க தம்பி பேட்டி கொடுத்தாரு. பன்னீர்செல்வம் வந்து சசிகலா வேணும்னு சொல்றாரு.
அவர் வந்து அவர் வந்து ஆமா, அவர் வந்து கூட்டத்தின் போது சேர்க்கணும்ன்றது சொல்லல, கூட்டத்தின் போது பேசியிருப்பாங்க.
ஆஹ் ஆஹ்
ஓரலா கேட்டு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லைங்களா?
ஆஹ்
தலைமை கேட்டு முடிவெடுப்போம் அப்படிதான் சொல்லியிருப்பாரு வழியா கன்ஃபார்மா அவர் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாரு, தெரியல.
சரி. ஆஹ் நல்லா ஆஹ்
ஆனா தலைமை என்ன முடிவு எடுக்குதோ நாங்க தொண்டர்கள் கட்டுப்படுவோம்.
சரியான அதிமுக காரங்கமா நீங்க. சரியா கட்சி நிலைப்பாட்டுல சரியா இருக்கீங்க. ரைட்.
நான் வந்து ஒரு சொசைட்டில டைரக்டரா இருந்து பேங்க்ல மேனேஜர் இருந்து ரிட்டையர் ஆயிட்டேன் சார்.
ஆஹ்
என்னுடைய கோரிக்கை என்னன்னா சார், அதாவது வந்து ஒற்றை தலைமை வரணும் சார்.
ஆஹ் ஆஹ்
அதாவது நீங்க உங்க நீங்க நீங்க பழனிசாமின்னு சொல்றீங்க, அதே எடப்பாடி பழனிசாமி வந்து ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணணும் சார். நீங்க என்னுடைய கோரிக்கை அதை தான் சார்.
ம் ம்
ஏன்னா நாலு வருஷம் அவர் வந்து நல்லா ஆட்சி பண்ணாரு சார்.
ம்
அதனாலதான் சார் என்னுடைய கோரிக்கை சார்.
சரி, அது பன்னீர்செல்வம் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்படி அவரை பன்னீர்செல்வம் தானே இருக்கணும்னு சொல்றாரு.
என்ன சார்? அதுக்காக தான் சார் ஐயா பழனிசாமி ஐயா தான் சார் அதை பண்ணி கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவருக்கு kc palanisamy ஐயா பண்ணி கொடுக்கணும் சார்.
இல்ல அவர் தான் வந்து இப்ப நீங்க டிவில எல்லாம் நல்லா பேசுறீங்க, கட்சி நிலைப்பாடு கருத்தெல்லாம் சொல்றீங்க, நம்ம வந்து பேசாம இருந்து பேசாம இருந்து கையை காலை புடிச்சுதான் வரணும், அதனால வந்து நீங்க எல்லாம் அதிமுகவே இல்லை அப்படிங்கிறாரு.
ஆஹ் ஆமா சார், நல்ல கருத்து சொல்றீங்க சார். அது நல்லா ஆஹ் இல்ல சார், அது வந்து ஒத்துக்க முடியாது சார். நீங்க இருந்து ஒற்றை தலைமைக்கு ஏற்பாடு பண்ணி விடுங்க சார். நல்லா பண்றீங்க சார் நீங்க.
நான் தாங்க கேஸே போட்டேன். இந்த நான் வந்து நீங்க அம்மா இறந்ததுல இருந்து பாருங்க.
ஆமா சார், அது தெரியும் சார், அது தெரியும் சார் எனக்கு.
இல்ல இல்ல சசிகலாவை வந்து பொதுச் செயலாளரா பொதுக்குழு, இல்ல ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சசிகலாவை பொதுக்குழுவுல பொது பொதுச் செயலாளரா எடுத்தாங்க.
ஆ சரிங்க சார்.
இது தப்புங்க, தொண்டர்கள் மூலமா தான் எடுக்கணுங்க, இப்படி எல்லாம் பொதுக்குழுவுல பண்ணக்கூடாதுங்க நான் தான் சொன்னேன்.
ஆமாங்க சார். ஆ.
அடுத்து இந்த இரட்டை தலைமையெல்லாம் வேண்டாம், நாளைக்கு பிஜேபியில இருந்து தட்டி விட்டு ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு விட்டு ஆஹ் கட்சியை சீ சீரழிச்சிருவாங்க, அதனால அது வேண்டாம், ஒற்றை தலைமை தான் வேணும்னு சொன்னேன்.
ஆமாங்க சார். ஆ. ஆ. ஆமா சார். ஆ, ஆ. ஆ, ஆ.
தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அப்புறம் இப்ப சமீபத்துல எலெக்ஷன் வந்து தொண்டர்கள் மூலமா நடத்துறேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
அப்பவும் என்ன சொன்னேன்னா, நீங்க யாரு வேணாலும் நாமினேஷன் போட்டுட்டு விடுங்க, விட்டதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள கூப்பிட்டு வச்சு ஏன்பா வேணாம்ப்பா நாங்களே இருக்கிறோம், நல்லா தானே செய்யறோம், உடுப்பா வாபஸ் வாங்கிட்டு உனக்கு இந்த மாவட்டத்திலயோ இந்த இதுலயோ உனக்கு இந்த பொறுப்பு தர்றோம் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்கலாம்ல.
ஆ. ஆ. ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
தலைமை கழகத்துக்குள்ள யாரையுமே விட மாட்டேன்னு சொல்லி அடிச்சு துரத்தி போட்டு பண்ணாங்க.
ஆமா சார். ம், ம்.
இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா இப்ப
ஆ, ஆ. அது வந்து தலைமை கழகத்துல வந்து சார் திமுகவுல இருந்து வந்தாங்கல்ல சார். நம்ம யாரும் நம்ம பார்ட்டிங்க யாரும் போல வரல சார்.
அதாவது அவரு ஒருத்தர் அடிச்சு துரத்துனாங்க பாருங்க, அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவர், எம்ஜிஆர் மன்றத்துல.
ஆ.
இன்னும் சொல்ல போனா திமுகவுல இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நீக்கப்பட்ட பொழுது அவரை தான் திமுக காரங்க அடிச்சு சத்யா ஸ்டுடியோல போய் எம்ஜிஆர் கிட்ட சொல்லி எம்ஜிஆர் வந்து அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, தனி கட்சின்னு சொல்லி சொன்னார்.
ஆ, ஆ. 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 ம்.
பேட்டியெல்லாம் கொடுத்திருப்பாரு அவரு.
சரி. ம். பேட்டி குடுத்தாரு சார்.
ஆமா சரி, இல்ல அதாவது ஒரு ஒற்றை தலைமை வேணும், அது விரும்புறீங்க.
ஆமா சார். ஒற்றை தலைமைக்கு நீங்க ஏற்பாடு பண்ணி விடுங்க சார் நீங்க.
அந்த ஒற்றை தலைமையை வந்து தொண்டர்கள் தானே தேர்ந்தெடு.
ஆமா சார்.
அந்த ஒற்றை தலைமைய இப்ப நானும் எடப்பாடி பழனிசாமி பேசி முடிச்சுக்கிட்டா எல்லாரும் ஏத்துப்பாங்கன்னு கிடையாது இல்ல.
ஆ.
நாளைக்கு அது வந்து ஒரு எல்லா தொண்டர்களும் ஏத்துக்கிற மாதிரி இருந்தா தானே அது நிலைச்சு நிற்கும்.
ஆமாங்க சார். ஆமா சார், ஆமாங்க சார். ஆமா சார்.
அப்ப அது எல்லா தொண்டர்கள் மூலமாக எடு எடுக்கணுங்கிறது தானே சரி.
ஆ சரிங்க சார்.
இல்ல அது சரியான்னு கேக்குறேன்.
ஆ சார், இல்ல சார், ஒற்றை தலைமைக்கு நீங்க வந்து வ- பண்ணி கொடுங்க சார். யாரு இருந்தாலும் ஒற்றை தலைமை வரணும் சார்.
அவ்வளவுதான், யாரு வந்தாலும் ஒற்றை தலைமையா வரணும், இரட்டை தலைமை வேணாம்.
ஒற்றை தலைமை இருக்கணும் சார். அது உங்க உங்களுடைய ஆமா சார்.
ரைட். சசிகலா வேணுமா வேணாமா?
இல்ல சார், அவங்க வந்து அதாவது நீங்க சொன்னது மாதிரி வந்து ஒரு ஆ, ஆ, தேவையில்லாதது சார். அது வந்து நம்ம வந்து திருப்பி ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாப்புல ஆயிடும் சார். அதுக்காக தான் சார் சொல்றோம்.
ஓபிஎஸ் தம்பி வேணும்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு, எங்க அண்ணன் ஓபிஎஸ் வேணும்னு தான் நினைக்கிறாரு அப்படிங்கிறாரு.
அது நமக்கு தெரியல சார். நம்ம வந்து ஒற்றை தலைமை தான் சார் நான் சொல்றேன்
வேணும். சரி சரி பேசுவோம்.
சார். நான் வந்து இது கோயம்புத்தூர் வர்றப்ப வந்து பாக்குறேன் சார். நான் அந்த வே- வேதாத்ரி மகரிஷி இது எம்ஏ யோகா சார்.
ஆஹ்
நான் வேதாத்ரி மகரிஷி வந்து ஐயா வந்து நான் பாக்குறேன் சார்.
வாங்க வாங்க வாங்க, போன் பண்ணுங்க.
வாழ்க வளமுடன் சார்.
சரி ரைட்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா நீங்க இப்ப இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு தாயா இருந்தேன். எனக்கும் அந்த ஒற்றை தலைமையில தாயா இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
பட் அந்த ஒற்றை தலைமைங்கிறது நம்ம ஒரு அஇஅதிமுகவுல ஒரு அஞ்சு வருஷம் உறுப்பினரா இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து வாக்களிச்சு யார் யாரா இருந்தாலும், அதான் நம்ம சொல்ற முடியா பொதுச் செயலாளர் வேண்டாம் வேண்டாம்னு, அது வேணுயா, பொதுச் செயலாளர் நம்ம கட்சிக்கு வேணும்யா. ஏன்னா நம்ம அம்மாவை பார்த்து அந்த இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பல தோல்விகளை கண்டுட்டாங்க. நம்ம நீங்க இபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேல தொண்டர்களா இருந்த நம்ம தொண்டர்கள்லாம் சேர்ந்து வாக்களிச்சு, அதாவது தலைவர் அந்த பைலாவில் அப்படித்தான் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி வாக்களிச்சு ஒற்றை தலைமை வேணும்யா. நான் கூட இப்ப உள்ளாட்சியில நினைச்சையா, இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு கணிசமான இடத்துல பிடிப்பாங்க, கொங்கு பெல்ட்ல கொஞ்சம் பிடிப்பாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா நமக்கு சட்டமன்றத்துல இங்க ஃபேவரா இருந்துச்சு இல்லையா? அது இல்லைங்கையில அப்ப நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு தோல்வியை நோக்கி போய்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு இது சந்தேகத்துல நான் சொல்றேன். ஒற்றை தலைமை வேணும், அதுவும் பொதுச் செயலாளராகவே வேணும். ஏன்னா நம்ம அம்மாவை பார்த்தது மாதிரி பார்த்தா தான் அந்த பொதுச் செயலாளருங்கிற வார்த்தைக்கு தான் நம்ம கட்சியில மரியாதையா.
அதை யார் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? பிஜேபி காரங்க முடிவு பண்ணணுமா?
அதுதான் ஒரு கட்சியில ஐந்து ஆண்டுகளாவது கட்சியில உறுப்பினரா இருந்த தொண்டர்களா சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும்யா.
தொண்டர்களால சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படணும். ஒரு பத்து பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசி பாகம் பிரிச்சுக்கிறது தேவையில்லை.
தொண்டர்களால தேர்ந்தெடு ஆனா அது ஆகாதுயா, அது ஆகாது,
நீ இதை வச்சுக்க, நான் இதை வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது
அது ஆகாதுயா, பண்ணக்கூடாதுயா.
இல்லையா?
ஆமாயா,
இல்ல உங்க உங்க கருத்து என்னன்னு கேக்குறதுல
அதுதான் தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். ஒரு ஐந்து ஆண்டுகளாவது அந்த கட்சியில பயணிச்சிருக்கணும்யா.
இல்ல இல்ல இவங்களே ஒரு பத்து பேர் இருந்து பஞ்சாயத்து பேசுறது வேணாம்.
புதுசா வந்தவங்க இல்லையா, வேணாம். அதாயா ஒரு ஐந்து ஆண்டு காலமாவது நம்ம கட்சியில பயணிச்சிருக்கணும்யா. அந்த புதுசா வந்து சேர்ந்தவங்க எல்லாம் தேவையில்லை. ஒரு அஞ்சு வருஷம் நம்ம கட்சியில உறுப்பினரா இருக்கணும், அவங்க வாக்களிக்கணும்.
சரி சரி, சசிகலாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஐயா அது தேவையில்லாத குழப்பமே. அந்த அம்மா வந்தா அது வந்து எல்லாராலும் விரும்பக்கூடிய அம்மா இல்லையா. அது அது வந்து ஒரு அதை வந்து ஒரு ஒரு ஜாதி சாயத்துலதான் எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆஹ் ஆஹ்
அது வந்து மறுபடியும் அந்த ஜாதி கட்சி ஆயிரும், அந்த முக்குலத்தோர் கட்சி ஆயிரும். அவங்க பேக்ரவுண்ட்ல வந்து யாருக்குமே நல்ல குட்வில் கிடையாது, நல்ல பேர் இல்லை.
ஆஹ்
அப்படி அவங்க பில்ட் பண்றாங்க, அம்மா முன்னேற்ற கழகத்தை பில்ட் பண்ணி பெரிய லெவல்ல போயிருக்கலாமே.
இதைத்தான் நான் நேத்து நேத்து புதிய தலைமுறையில பாருங்க நான் சொன்னேன். நீங்க ஒண்ணு இல்ல, வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல அமமுகவை எடுத்து சசிகலாவை நடத்தி நாற்பது நாடாளுமன்ற தேர்தல்ல முப்பதுல ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க, எல்லாரும் போய் அங்க சேர்ந்துக்குவோம் அப்படின்னு.
ஆமாயா ஆமாயா, நீங்க நேத்து ஆமாயா ஆமாயா இப்ப செஞ்சிருக்கலாம் இல்லையா? அதே ttv தினகரன் கூட்டு போய் செஞ்சிருக்க வேண்டியது. அப்புறம் எதுக்கு அவங்க நமக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு உள்கட்டமைப்பு, ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பேஸ் இருக்கே, நம்ம எல்லா லெவல்லையும் நம்ம கட்சியில இருக்கு.
சரி, ரைட். வேற ஏதாவது சொல்லணுமா தம்பி பார்த்தசாரதி?
அதனாலதான்
வேற ஏதாவது சொல்லணுமா?
இல்லையா, வேற ஒண்ணும் இல்லையா. நம்ம நீங்க எல்லாம் இதுக்கு ஒரு பெரிய தலை, ஏன்னா நீங்க எம்ஜிஆர் காலத்து ஆளுங்க, நீங்க எல்லாம் சேர்ந்தா இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும்யா.
சரி, பண்ணுவோம். அதையே அதானே பண்ணிட்டு இருக்கோம்.
சரியா சரியா.
ரைட்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.